எந்த ஒரு செயல்பாடை சரி என்று நம்புகிறோமோ அந்த விஷயங்களை நம்ம உறுதியா கடைபிடிக்கணும் எதை தவறுன்னு நம்ம நினைக்கிறோமோ நம்மளே எதை தவறுன்னு ஒத்துக்கொண்டிருக்கிறோமோ அதை உறுதியாக நம்ம வந்து எதிர்க்கணும் அதுல இருந்து தூரமாக விலகி நிற்கணும் யாரு வந்து ஒரு தப்ப லேசா நியாயப்படுத்தி பேசிட்டாங்களோ அவங்க நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு நியாயப்படுத்தும் இன்னொன்னு நியாயப்படுத்த அப்படி இறங்கி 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 கீழே போயிருவாங்க ஒரு படி அப்படி கீழே இறங்கிட்டாங்கன்னா தரதான் கேட்கும் மேலே நிற்கிற வரைக்கும் தான் நமக்கு சேஃப்டி ஒன்னு இறங்குறதுக்கு நமக்கு வெக்கம் வரல சொன்னா ஒன்னு இறங்குறது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இல்லைன்னு சொன்ன மார்க்கத்துல கொள்கையில அதுக்கப்புறம் நமக்கு எல்லாத்தையும் நியாயப்படுத்த ஆரம்பிச்சிருவோம் நம்மள்ட்ட எல்லா தப்புகளையும் நியாயப்படுத்துவோம் பொய்களை நியாயப்படுத்த எப்ப சைத்தான் நம்ம கட்டு தருகிறானோ அப்பவெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பின்னடைவுகளை சந்திக்கிறோம் நம்மளே சில நல்லது தவறு நினைச்சிருப்போம் தவற நல்லது நினைச்சிருப்போம் அப்படி இருந்தாலும் அவர்கள் வலிகத்துக்கு போயிட மாட்டாங்க ஏன்னா நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு அவன் தப்பு தப்புன்னு நினைச்சுக்கிட்டு நியாயப்படுத்துனா பேசிக் மாறுது அவனுடைய உள்ளமே என்ன செய்ய கெட்டு போகுது அவனுக்கே தெரியும் தப்புன்னு அது வந்து என்ன செய்யறது நியாயப்படுத்து இந்த மாதிரியான சரியான வகைகளை வந்து தவறாக காட்டுவதும் தவறான வழிகளை சரியான காட்டுவதும் இப்படி இறங்குனாங்கன்னு சொன்னா அவங்க மொத்தமாகவே தவுகரியத்து விட்டே போனபர்களை நம்ம வரலாறுல பாக்குறோம் நம்ம காலத்துல நம்ம கண்ணு முன்னாடியே இந்த தௌதி பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போவதவர்களா இருந்தவர்கள்லாம் என்னைக்கு அப்படி லேசா அப்படி அட்ஜஸ்ட் பண்ணாங்களோ அப்படி வந்து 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 என்ன ஆச்சு கிடைக்கல இது மூணுது கூட்டுத்துவா பாத்தியா ஒரு அளவுக்கு எல்லாம் இறங்கி போன தாய்கள் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அவங்க செஞ்ச தப்பு என்ன எடுத்தவனே இந்த கொள்கைக்கு அவங்க மாதிரி தடம் பொருள் அவங்க லேசா அப்படி இறங்கி பார்த்தாங்க செய்தான் ஈஸியா போச்சு செய்தானுக்கு நம்ம உறுதியானிக்கிறோம் இருக்க முடியாது இப்ப ஒரு லேசா தலைக்காரன்னு சொல்லுவோம் என்ன செய்வான் செய்தானுக்கு வாசல் வீச ஆஹா இவன் வந்து லூ போட்டுட்டான் இவனை ஈஸியா தள்ளி பண்ணான் கீழே வரைக்கும் கொண்டு போயிடலாம் இஸ்ராத்த விட்டு கூட வெளியே கொண்டு போயிடலாம் சொல்லுங்களா அதனால நம்ம இந்த விஷயத்துக்கு நீங்க எப்பவுமே தெளிவா இருக்க வேண்டும் தௌதி சகோதரர்கள் வந்து பொதுவாக அனைத்து சகோதரர்களுமே எது தீமை என்று இருக்கிறதோ ஒரு கட்டத்தில் நீங்க அது தீமை செய்வதவர்களாக கூட இருக்கலாம் நியாயப்படுத்தல இருந்துடக்கூடாது தப்ப சரிதான்றது நீ எப்ப வருதோ யாருக்கு போனா என்ன தர்காவுக்கு போனா என்ன தொழுவாட்டி என்ன இது எல்லாம் என்ன என்னன்னு வந்துடும் அப்ப தப்புகளை ஒரு காலத்திலையும் சரி காண்ற நிலை எடுக்கிறாதீங்க நம்மளை மொத்தமா அழிச்சுப்போம் நம்ம கண்ணு முன்னாடி நிறைய பேர் நினைச்சுட்டோம் தப்பு சரி காண்றவர்கள் எல்லாம் மொத்தமாகவே காணாம போனதை வந்து இன்னைக்கும் பாக்குறோம் நேற்றும் பாக்குறோம் பார்த்து கொண்டே இருக்கும் நம்ம கண்ணு முன்னாடி நடந்து கொண்டே இருக்கும் எல்லாம் சரின்றாங்க நம்ம ஒரு ஒரு அமைப்பில் இருக்கிறோம் அந்த அமைப்புல எழுதி இருக்கிறோம்னா அந்த அந்த பெல்ட் நம்ம இருந்து கட்டுக்கோ கட்டுக்கோப்பா இருந்தால்தான் காரியங்கள் செய்ய முடியும் அப்படி இருக்கிறோம் மக்கள்கிட்ட இப்ப என்ன சொல்றாரு நான் ஒருவரோடு இருந்தேன் அவர் வெள்ளையை கருப்பு என்றார் நானும் கருப்பு என்றேன் அவர் கருப்பை வெள்ளை என்றார் நானும் வெள்ளை என்றேன் சொல்றார் பேசுகிறார் என்னோட இருந்தாராம் நான் வெள்ளையை அவர் கருப்புண்டாராம் நான் கருப்பை பிடிச்ச வெள்ளை என்று ஆமாண்டாராம் அப்படி இடத்தில் நான் இருந்தேன் சொன்னாரே இவர் இப்படி போவாங்க கற்பனை பண்ண யாராவது இந்த மாதிரி ஒரு டயலாக் கொடுவா ஒரு அப்பா அஞ்சு வருஷத்துக்கு நாள் யாரும் நினைக்க பார்த்தீங்களா இவரும் இப்படி செய்வார்கள் எந்த இடத்துல இருந்தாரு ஒரு நெம்பர் ஆயில்ல நமக்கு மேலே இருந்தார் யாரெல்லாம் யாருலாம் மாறுறாங்கன்னு நீங்க சாதாரண ஆள்கள் இன்னும் குள்ள இருந்துக்கிட்டேன் வட்டம் மாவட்டம் மாறுறதை பத்தி நீ பேசிட்டு இருக்கிறீங்க மதுரை போய் மாறி விட்டாரு தறிக்காவும் மாறி மாறி விட்டாரு எல்லாம் ஜல்லிங்கிறதெல்லாம் மாறி விட்டாரு இது சொன்ன எல்லா குழுனையும் தப்பு நானா சிந்திச்சு சொல்லல ஒருத்தன் சொல்ல கேட்டு சொன்னேன்னு எப்படி கதை இதுக்கு மேல என்ன உத அந்த எதிர்பார்க்குறீங்க மனுஷனுக்கு கேரண்டி கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு இதுக்கு மேல என்ன இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இருப்பாங்க இவங்க எல்லாம் நமக்கு பில்டர் பண்ணைகள் அதாவது நடக்கும்போது வெளியே வரும்போது செய்யுமே தவிர நெத்தில இருக்காரு நெத்திலிருந்து ஒட்டி இருக்காரு பார்க்க முடியாது செய்யும் போது அனுப்ப வகைல போன வருஷம் பிள்ளை என்ன தோசை பிடிக்க முடிச்சு போயிட்டான்னா என்ன படம் என்னது இதெல்லாம் வந்து நடக்கிற சடைதான் இதை யாராலையும் ரசுல்லா உடம்பு செய்ய முடியல அவங்களால உண்டாக்கப்பட்ட உமத்திலே செஞ்சாங்க இப்படி இப்படி பா பாருனவங்க இருக்கிறாங்க நடக்கும் நம்ம அப்படி போகாம இருக்கணும் அவ்வளவுதான் ஊருக்கு நம்ம எப்படி கேரண்டி கொடுக்கறது இவர் போமா நான் எப்படி கேரண்டி கொடுப்பேன் நம்ம என்ன செய்யணும் நாம அல்ல நம்மள அப்படி போகாம காப்பாற்ற எப்பவுமே கொள்கை ஆள் பக்கம் நிக்க வேணாம் கொள்கையின் பக்கம் நிற்போம் சரியான கொள்கையில் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு இதில் நம்ம இருக்க வேண்டும் மனிதனுக்கு இருக்கக்கூடாது என்னையே தூக்கி ஒரு குற்றம் செஞ்சுட்டேன் ஆதாரத்தோடு தூக்கி போட்டாங்கன்னா எனக்கு எதிராக நீங்க இருக்கணும் அதான் ஒரு தௌஹிதவாதியுடைய ஒரு பண்பாக இருக்க வேண்டும் என் மீது உள்ள பிரியத்துக்காக என்ன நீங்க இருக்கக்கூடாது அது என்ன முடிஞ்சு வச்சுக்காது அது நம்ம தவிர இதுக்காக இருக்க வேண்டாம் இந்த பேசிக்ல இருந்து நீங்க அல்லாட்டா அதிகமாக துவா செய்யும் நம்ம அப்படி ஆகாம இருக்கிறது துவா செய்யும்